الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم، وأفضل الصلاة بعد الفريضة صلاة الليل. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத்தும் சலாமும் நம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலாவின் மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹு தாலா தன்னை வணங்குவதற்காக இந்த மனித சமுதாயத்திற்கு சில வணக்கங்களை கடமையாக ஆக்கியுள்ளான். அப்படி கடமையாக உள்ள வணக்கங்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் கண்டிப்பாக நிறைவேற்றியே ஆக வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றும் போது அதற்காக அல்லாஹ் நற்கூலியும் அவற்றை நிறைவேற்றாதவர்களுக்கு தண்டனையும் வழங்குகிறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுவார்கள், இன்னல்லாஹ ஃபரத ஃபராயில ஃபலா துதையூஹா. நிச்சயமாக அல்லாஹு தஆலா சில கடமைகளை விதித்திருக்கிறான், அதை பாழாக்கி விடாதீர்கள். கடமை என்று சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த வணக்கங்களில் நாம் குறை செய்தால், அவைகளை நிறைவேற்ற தவறினால் நமக்கு நன்மை இழப்பு என்பது மட்டுமல்ல, கூடுதலாக அல்லாஹுவால் தண்டிக்கப்படவும் செய்வோம். அதே போல கடமையில்லாத வணக்கங்களும் இஸ்லாத்தில் இருக்கின்றன. அவைகளை செய்வதால் நன்மை கிடைக்கிறது, செய்ய தவறினால் தண்டனை ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட உபரியான நஃபிலான வணக்கங்களிலும் நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பொதுவாக நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், இது ஒன்றும் ஃபர்து இல்லையே, இது ஒன்றும் வாஜிப் கட்டாயம் இல்லையே, சுன்னத்து தானே அல்லது நஃபில் தானே, முஸ்தஹப் தானே என்பதாக நாம் அதை அலட்சியப்படுத்துகிறோம். ஆனால் அது ஒரு சில நேரம் நேரம் காலம் சூழ்நிலைகள் நெருக்கடிகளை பொறுத்து அதை நாம் விட்டுக்கொள்வதற்கான அனுமதி இருக்கிறது. அதை செய்ய தவறியதால் நாம் தண்டனைக்குள்ளாவோம் என்பது கிடையாது, அவ்வளவுதானே தவிர அதை செய்வதனால் நமக்கு எவ்வளவு பிரயோஜனங்கள் இருக்கிறது, அது எவ்வளவு முக்கியமான விஷயம். ஒரு முஃமின் ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய காரியம் என்று இருக்குமானால் அதை நழுவ விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, அணுவளவேனும் நன்மையை செய்தால் அதனுடைய பலனை மறுமையில் பார்த்து கொள்வான், கண்டுகொள்வான். அதாவது எந்த எத்தகைய நன்மை செய்தாலும் அதனுடைய பலன், அதனுடைய சவாப் மறுமையிலே நிச்சயம் கிடைக்கும் என்கிற உத்தரவாதம் அல்லாஹ்வின் மூலமாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹி ஹுவ கைரன் வ அஅஸம அஜ்ரா. மரணத்திற்கு முன்பே உங்களுக்காக வேண்டி எதை எந்த நன்மைகளை நீங்கள் முன் அனுப்பி இருக்கிறீர்களோ அதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்த கூலியாக, மிக பாக்கியமான விஷயமாக பெற்றுக்கொள்வீர்கள், கண்டுகொள்வீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் இன்னொரு இடத்திலும் குறிப்பிடுகிறான். இந்த வசனங்களும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிறைய ஹதீசுகளும் சரி, உபரியான நஃபிலான வணக்கங்களுடைய முக்கியத்துவத்தையும் அதன் மீது நமக்கு இருக்க வேண்டிய ஆர்வத்தையும் எடுத்துச் சொல்கின்றன.
உலகத்திலே உலகம் சார்ந்த வசதி வாய்ப்புகள் இருக்கின்றனவே, வசதி வாய்ப்பு என்று கூட சொல்ல வேண்டாம், உலகம் சார்ந்த அவசிய தேவைகள் இருக்கிறது அல்லவா, அவைகளை நாம் அன்றாடம் நிறைவேற்றிக் கொள்கிறோம். எவ்வளவு அவசியமோ அதோடு நிறுத்திக் கொள்கிறோமா? அனுமதிக்கப்பட்ட முறையிலே கூடுதலான சௌகரியங்களையும் ஏற்படுத்திக் கொள்கிறோம் அல்லவா? சாப்பாடு, பசி தீர வேண்டும், அதற்காக சாப்பாடு வேண்டும், உணவு வேண்டும். அந்த பசி தீரும் அளவுக்கு எது போதுமோ அதோடு நாம் நிறுத்திக் கொள்கிறோமா? சோறு அல்லது ரொட்டி இது போன்றவைகள் தண்ணீர் கலந்து சாப்பிட்டால் கூட பசி தீர்ந்து விடும் தான். யாராவது அதோடு போதுமாக்கிக் கொள்கிறோமா? அப்பப்பா அதனை அதற்காக எத்தனை சுவை கலந்த உபரியான உணவு வகைகள் அதை நாம் ஊற்றி கலந்து சாப்பிடுவதற்காக வேண்டி ஆணம் சால்னா தேவைப்படுகிறது, தொட்டுக்கறி தேவைப்படுகிறது. அதுவும் ஒரு வகை இருந்தால் போதாது, பல வகையில் வேண்டும். ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்க வேண்டும். அதே போல சாப்பிட்டு முடித்த பிறகு ஜீரணத்திற்காக வேண்டி என்று நாம் செய்து கொள்ளக்கூடிய அந்த இனிப்பு வகைகள், ஐஸ்கிரீம் என்ன, ஜூஸ் என்ன, சாப்பிட தொட்டுக்கொள்வதற்காக வேண்டி பச்சடி வகைகள் என்ன, இப்படியெல்லாம் நாம் ஏற்படுத்தி கொள்கிறோம். அல்லாஹ் குலு வஷரபு, உண்ணுங்கள் பருகுங்கள், தாராளமாக சாப்பிடுவதற்கு அனுமதி அளித்திருக்கிறான். ஆனால் இது போன்று உணவு வீடாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே மிக சொகுசான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்திக் கொள்கிறோம். அங்கே இப்படி சிந்திப்பதில்லை. எது மிக அவசியமோ அதோட போதும் என்று நாம் நினைப்பதில்லை. பொருளாதார பற்றாக்குறையினால் ஒருவர் வேற வழி இல்லாமல் அதனை சகித்துக் கொள்கிறார்கள் என்பது வேறு. வாய்ப்பு வசதி மட்டும் இருந்தால் அதை எந்த அளவுக்கு பெருக்கிக் கொள்ள முற்படுகிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். ஆனால் வணக்கம் என்று வருகிற போது மட்டும் அது என்ன கட்டாயமா, அது கண்டிப்பா செய்ய வேண்டுமா, அது ஃபர்லா, சுன்னத்து தானே, நஃபில் தானே என்பதாகவெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு மனோபாவம் நம்மிடத்தில் இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நஃபிலான வணக்கங்களை நாம் செய்கிற காரணத்தினால் ஃபர்லான வணக்கங்களுடைய பாதுகாப்பு இருக்கிறது. நிச்சயமாக நஃபிலான வணக்கங்களில் அக்கறை செலுத்தக்கூடியவர் ஃபர்லை பாழாக்க மாட்டார். ஃபர்துகளையும் கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டும். இது உபரியாக இருந்தும் இதையே செய்யக்கூடிய நாம் அந்த கட்டாயமான வணக்கத்தை விடுவது எப்படி முறை, அது எப்படி நியாயம் என்று அவருக்கு சுயமாகவே ஒரு மன உறுத்தல் ஏற்படும். எனவே கண்டிப்பாக ஃபர்லானவைகளை பாழாக்கப்படாமல் பாதுகாப்பதற்குரிய வாய்ப்பு அதில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, மறுமை நாளில் கூட நாம் நிறைவேற்றுகின்ற அந்த ஃபர்லான வணக்கங்கள் இருக்கின்றனவே, அதில் நம்மையும் அறியாமல் ஏதாவது குறைபாடுகள் இருக்கலாம். நாம் நிறைவேற்றிய முறைகளிலே குறை இருக்கலாம், நிறைவேற்றும் போது நம்முடைய மனதில் இருந்த எண்ணத்தில் குறை இருக்கலாம், அதனுடைய சரியான வழிமுறைகளை தெரிந்து கொள்வதிலே குறை இருக்கலாம். அப்படிப்பட்ட குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு உபரியான வணக்கங்கள் பெரிதும் துணை புரியும் என்பதை ஹதீஸிலிருந்து நாம் பார்க்கிறோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கியாமத்து நாள் அன்று மனிதனுடைய அமல்களில் முதன் முதலாக தொழுகையை பற்றி கேட்கப்படும். இன்ன அவ்வல மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா மின் அமலிஹி ஸலாத்து. அவ்வாறு தொழுகையை பற்றி கேட்கப்படும் போது தொழுகை சரியில்லை என்றால் அவர் தோல்வி அடைந்தவராவார், நஷ்டமும் அடைந்தவராவார். ஃபர்து தொழுகையில் குறை இருந்தால் ஃபர்லின் குறைகளை நிவர்த்தி செய்ய எனது அடியானிடம் நஃபில்கள் ஏதேனும் இருக்கிறதா பாருங்கள் என்று மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் சொல்வானா. ஃபைனின் தகஸ மின் ஃபரீலத்திஹி ஷை قال الرب عز وجل انظروا هل لعبدي من تطوع فيكمل بها من تقص من الفريضة. அவ்வாறு ஃபர்லுகளிலே ஏதாவது குறை இருந்தால் நஃபிலான வணக்கங்கள் ஏதாவது செய்திருக்கிறானா என்று பார்த்து அந்த நஃபிலான வணக்கங்களின் மூலம் ஃபர்லுடைய குறைகள் நிவர்த்தி செய்யப்படும். இப்படி சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது வெறும் தொழுகைக்கு மட்டும் என்பதாக நினைத்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இவ்வாறேதான் மற்ற அமல்கள், நோன்பு, ஜக்காத் போன்றவைகளுடைய கணக்கும் இதே அமைப்பில் தான் நடைபெறும். அப்போ எந்த அமலா இருந்தாலும் அதுல கடமைகளில் நம்மிடம் ஏதாவது குறை ஏற்பட்டிருக்குமானால் அவைகள் நிவர்த்தி செய்யப்படுவதற்கு மிக உறுதுணையாக இருப்பது நாம் செய்யக்கூடிய அந்த நஃபிலான வணக்கங்கள் தான். அது மட்டுமல்ல, நஃபிலான வணக்கங்களின் மூலம் நமக்கு கிடைக்கின்ற இன்னும் பல பிரயோஜனங்கள் இருக்கிறது. அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்று அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு பெறுவதற்கு நமக்கு நஃபிலான வணக்கங்கள் காரணமாக அமைகின்றன. ஒருவர் நஃபிலான வணக்கத்தில் ஈடுபடுபவராக இருந்தால் அவருடைய நேரங்கள் பாவங்களில் கழிவது குறைகின்றன. நஃபில் வணக்கங்களில் யார் அதிகமாக ஈடுபாடு கொள்வாரோ அவர் தேவையில்லாத பிரச்சனைகளிலே ஈடுபடுவது தவிர்க்கப்படும், புறம் பேசுவது தவிர்க்கப்படும். ஏனென்றால் அவர் ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு அமலை அவர் பட்டியலிட்டு வைத்திருப்பார். அந்தந்த நேரத்தில் அதை செய்வதற்கு முற்படுகிற போது பாவங்கள் தவிர்க்கப்படுகிறது. அதை விட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நஃபிலான வணக்கங்களிலே அதிகம் ஈடுபாடு கொள்பவர்களுக்கு வியாதி விரட்டப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அலைக்கும் பி கியாமில் லைல், இரவு நேர தொழுகையை நீங்கள் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு தஅபு ஸாலிஹீன கப்லகும், ஏனென்றால் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நல்லடியார்களுடைய வளமை அது.
அது மட்டுமல்ல, இன்ன கியாமல் லைல் குர்பத்துன் இலல்லாஹ், இரவு நேரத்தில் நின்று தொழுவது என்பது, நஃபிலான வணக்கங்களில் ஈடுபடுவது என்பது இது உங்களுடைய இரட்சகனின் நெருக்கம் கிடைப்பதற்கு காரணமாகும். வமன்ஹாத்துன் அனில் இஸ்ம், தீமைகளிலிருந்து தடுக்கும். வ தக்ஃபீருன் லிஸ்ஸய்யிஆத், பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாகும். கடைசியாக சொன்னார்கள், வ மத்ரதத்துன் லித்தாஇ அனில் ஜஸத், உடலிலிருந்து நோயை விரட்டிவிடும். இப்படி நஃபிலான தொழுகைகள், நஃபிலான மற்ற வணக்கங்களிலே ஈடுபடுவதன் வாயிலாக நமக்கு உடல் ஆரோக்கியம் தக்க வைக்கப்படும், நோய்கள் விரட்டப்படும். சூமு தசிஹு, நோன்பு வையுங்கள், உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது வெறும் வருடத்தில் ஒரு முறை நாம் ஒரு மாதம் இருக்கக்கூடிய ரமலானுக்கு மட்டுமா? நஃபிலான நோன்பையும் நாம் நோற்றுக்கொள்வதன் மூலமாக அதனுடைய முழு பலனையும் பெற முடிகிறது. கணியத்துக்குரிய பெரியவர்களே, இதே போல அல்லாஹ்விடத்தில் மறுமையில் நாம் உயர் பதவிகளை பெற வேண்டும் என்றால் அதற்கு படிக்கற்களாக இருப்பது நஃபிலான வணக்கங்கள். ஹதீஸிலே வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹஸ்ரத் ரபீஅத் இப்னு கஅபில் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வுது செய்வதற்கு தேவையான தண்ணீரை அவர்கள் கொண்டு வந்து ஏற்பாடு செய்கிறார்கள். அவர்களுடைய பணிவிடையை பார்த்து சந்தோஷமடைந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமக்கு ஏதாவது விருப்பமாக இருந்தால் கேள் என்பதாக சொன்னார்கள். அஸ்அலுக முராஃபகத ஃபில் ஜன்னா, அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னா, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்தில் உங்களுடன் இருக்கக்கூடிய வாய்ப்பை கேட்கிறேன், அதுதான் எனக்கு பாக்கியம், அதுதான் எனக்கு வேண்டும் என்று சொன்னபோது, வேற ஏதாவது மனதில் உமக்கு ஆசை இருக்கிறதா என்று கேட்டார்கள். இல்லை, எனக்கு நோக்கம் அதுதான் என்று சொன்னதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்காக நான் துஆ செய்கிறேன், ஆனால் நீர் என்ன செய்ய வேண்டும்? ஃபஅஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமான சஜிதாக்களின் மூலம் எனக்கு நீ துணை புரிந்திடு. அதாவது நீ விரும்பியது போல உன்னுடைய கோரிக்கை அல்லாஹ்விடத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறேன், சிபாரிசு செய்கிறேன், அதோடு நீர் செய்ய வேண்டியது அதிகமான சஜிதாக்களின் மூலம் எனக்கு உதவி புரிந்திடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல இன்னொரு ஹதீஸிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உரிமை விடப்பட்ட ஒரு அடிமை சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அவர்களிடத்தில் ஒரு தோழர் வந்து என்னை சொர்க்கத்தில் போய் சேர்க்கிற ஒரு அமலை எனக்கு கற்றுத்தாரும் என்று கேட்டதற்கு அவர்கள் சொன்னது இதுதான்.
அல்லது அல்லாஹுக்கு மிக பிடித்தமான அமல் எது, இப்படி கேட்டாரா அல்லது சொர்க்கத்தில் நுழையும்படியான அமல் என்று கேட்டாரா என்பது அறிவிப்பாளருடைய சந்தேகத்துக்கு உண்டான ஒரு கேள்வி. ஆக ரெண்டில் ஏதோ ஒரு கேள்வி கேட்கிறார். அதற்கு பதிலாக அவர்கள் சொன்னது, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட ஒரு செய்தியை சொல்கிறேன். அலைக்க பி கஸ்ரத்தி சுஜூதி லில்லாஹி, நீ அல்லாஹுக்காக சஜிதா செய்வதை அதிகப்படுத்து, அதிகமா நஃபிலான வணக்கங்களில் ஈடுபடு. ஃபஇன்னக லா தஸ்ஜுது லில்லாஹி சஜ்தா, ஏனென்றால் நீ அல்லாஹுக்காக எந்த எந்த ஒரு சஜிதா செய்தாலும் இல்லா ரஃபஅக அல்லாஹு பிஹா தரஜா, உனக்காக அல்லாஹ் ஒரு படித்தரத்தை அந்தஸ்தை உயர்த்தியே தீருவான். வஹத்த அன்க பிஹா ஹதீஆ, உன்னை விட்டும் ஒரு பாவத்தை அழித்து விடுவான் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தியை அவர்கள் தம்முடைய தோழருக்கு சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நாம் நஃபிலான வணக்கங்களிலே ஈடுபடுவதன் மூலம் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துகிறோம், அல்லாஹுடைய திருப்திக்குரியவர்களாக ஆகிறோம். அல்லாஹுடைய திருப்தி நம்மை வந்து சேரும் போது அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்துகளை பதவிகளை உயர்த்துவான். ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். எனக்கென்று தரப்பட்ட பொறுப்பு எது, அதில் நான் குறையில்லாமல் செய்வேன் என்கிற நிலையில் சில பேர் இருப்பார்கள். சில பேர் அவர்களுக்கென்று தரப்பட்ட அந்த பொறுப்பில் கூட குறையோடு நடந்து கொள்வார்கள். இன்னும் சிலர் தனக்கு தரப்பட்ட பொறுப்பை விட அந்த நிறுவனத்தினுடைய முன்னேற்றத்திற்கு விசுவாசமாக பாடுபடுவார்கள், கூடுதலாக அக்கறையோடு செயல்படுவார்கள். இதிலே உயர் பதவி யாருக்கு கிடைக்கும் என்றால், தன்னுடைய கடமையையும் தாண்டி மேல் மிச்சமாக மேல் அதிகமாக யார் அந்த நிறுவனத்துடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடுகிறார்களோ அவர்களுக்குத்தான் பதவி உயர்வு வழங்கப்படும். அப்படி வழங்கப்படுவதுதான் நியாயம் கூட. அந்த வகையிலே அல்லாஹு தாலாவும் தன்னுடைய அடியார்களில் யாருக்கு உயர்ந்த பதவியை தருகிறான் என்றால், யார் கடமையை நிறைவேற்றிவிட்டு பேசாமல் இருந்து விடுகிறார்களோ அவர்களுக்கு அல்ல, கடமையோடு கடமைகளையும் நிறைவேற்றுவதோடு உபரியான நஃபிலான வணக்கங்களிலும் ஈடுபடுபவர்களுக்கு அல்லாஹு தாலா அந்தஸ்துகளை உயர்த்தி தருகிறான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, நஃபிலான வணக்க வழிபாடுகளிலே சஹாபாக்களுக்கு இருந்த ஆர்வத்தை நாம் இந்த நேரத்திலே சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஃபஜ்ர் நேரத்திலே, பிலால் அவர்களே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நீங்கள் செய்கின்ற விசேஷமான அமல் என்ன? ஏனென்றால் சொர்க்கத்தில் உங்களுடைய செருப்போசையை நான் கேட்டேன். சொர்க்கத்தை நான் போய் பார்த்த சமயத்திலே அங்கே உங்களுடைய செருப்பு சப்தத்தை கேட்டேன், என்ன காரணம் என்று கேட்டதற்கு ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இரவானாலும் சரி பகலானாலும் சரி நான் ஒது செய்தேன் என்றால் அந்த ஒதுவின் மூலம் நான் தொழ வேண்டும் என்று விரும்பிய அந்த தஹிய்யத்துல் ஒதுவை தொழாமல் இருப்பதில்லை. அவ்வாறு தொழுவதனுடைய இதுதான் என்னுடைய செயல்களில் சிறந்த செயல் என்று அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விடையளித்தார்கள். இப்படி நாம் செய்யக்கூடிய அந்த நஃபிலான வணக்கங்கள் நம்மை உயர்ந்த அந்தஸ்துக்கு இட்டு செல்லும் என்பதை இவைகள் எடுத்து காட்டுகின்றன. சில சஹாபாக்கள் உலகம் சார்ந்த நலன், உலகம் சார்ந்த தேவைகளில் கூட நஃபிலான வணக்கங்களில் அதிகம் ஈடுபடுகிற காரணத்தினால் அவர்கள் அக்கறை இல்லாமல் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதில் கூட அக்கறை இல்லாமல் இருந்த சமயத்தில் அது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய உடலுக்கும் ஒரு கடமை இருக்கிறது, உன்னுடைய மனைவிக்கும் கடமை இருக்கிறது, உன்னுடைய கண்ணுக்கென்று கடமை இருக்கிறது, அவைகளிலும் நீங்கள் அக்கறை செலுத்துங்கள் என்று ஞாபகப்படுத்த வேண்டிய அளவுக்கு அவர்கள் நஃபிலான வணக்கங்களிலே ஈடுபாடு கொண்டார்கள். தொழுகையிலே நஃபிலான வணக்கங்கள் இருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே நிறைய நஃபிலான உபரியான தொழுகைகளை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். உங்களுடைய வீடுகளிலே தொழுகையின் ஒரு பகுதியை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று ஒரு ஹதீஸிலே வருகிறது. இன்னொரு ஹதீஸிலே உங்களுடைய தொழுகைகளிலேயே மிகச்சிறந்த தொழுகை வீட்டில் நிறைவேற்றப்படும் தொழுகை, ஆனால் ஃபர்லை தவிர ஃபர்லை பள்ளிவாயிலில் நிறைவேற்றுங்கள், நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை வீட்டில் நிறைவேற்றுங்கள், அது மிக சிறப்பு. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு ஜமாத்தோடு சுபு தொழுது விட்டு சூரியன் உதயமாகிற வரைக்கும் அவர் அந்த இடத்திலே அல்லாஹ்வை திக்ர் செய்தவராக உட்கார்ந்து பிறகு இரண்டு ரக்காத்து தொழுதார் என்றால் கானத்து லஹு க அஜ்ரி ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின், ஒரு பரிபூரணமான ஹஜ் உம்ராவுடைய நன்மை அவருக்கு கிடைக்கிறது என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே ஒவ்வொரு மனிதரும் அவர் தன்னுடைய உடலில் இருக்கின்ற மூட்டுகள் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு எலும்பும் அது ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஒவ்வொரு மூட்டுக்கு பகரமாக அவர் தர்மம் செய்ய வேண்டியது இருக்கிறது. ஆனால் தர்மம் என்பது காசு பணத்தின் மூலமாக மட்டும்தான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு தஸ்பீஹ் சொல்வதும் தர்மம்தான், அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதும் தர்மம்தான், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதும் தர்மம்தான், அல்லாஹு அக்பர் சொல்வதும் தர்மம்தான் என்று சொல்லி வருகிற போது இவைகள் எல்லா எவ்வளவு உடம்புல மூட்டுகள் இருக்கிறதோ, ஜாயிண்டுகள் இருக்கிறதோ, அவைகள் அனைத்துக்கும் ஈடான ஒரு அமல் என்னவென்றால் துஹா நேரத்துடைய இரண்டு ரக்அத் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வகையிலே நாம் பார்த்தோம் என்றால் நோன்பிலும் நஃபிலானவைகள் இருக்கின்றன, சுன்னத்தானவைகள் இருக்கின்றன. அந்த மாதிரியான சுன்னத்தான ஒரு நோன்பு நம்மை வந்து நம்மை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் ஆஷூரா தினத்துடைய நோன்பு. அஃலலு சுயாமி பாத ரமலான் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். ரமலான் மாதத்திற்கு பிறகு அடுத்த அந்தஸ்து வகிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நோன்பு என்பது முஹர்ரம் மாதத்தில் நோக்கப்படுகின்ற நோன்பு என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஆஷுரா தினத்தில் நோக்கப்படுகின்ற முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் கடைபிடிக்கப்படுகின்ற அந்த நோன்பு, அதற்கு ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதம் கடமையாக்கப்படுவதற்கு முன்பே முஹர்ரம் பத்தாவது நாள் நோன்பை கடைபிடித்து வந்தார்கள். இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பே ஜாஹிலியத்து காலத்திலேயே மக்கள் அந்த நோன்பை கடைபிடிப்பவர்களாக இருந்தார்கள். இன்னும் சற்று சிந்தித்து பார்த்தால் மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த நோன்பை அவர்களுடைய சமுதாயமும் வைத்திருக்கிறார்கள். இன்னும் அதையும் தாண்டி ஹஜ்ரத் நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கப்பல் வெள்ளத்திலிருந்து ஜூதி என்ற மலையிலே கரை ஒதுங்கிய சமயம் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு பாரம்பரியமிக்க ஒரு நோன்பு நோக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது இந்த வருடத்திலே அது எந்த தேதியில் என்று நாம் பார்ப்போமேயானால் முஹர்ரம் பத்து என்பது சரியாக வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. அதன்படி நாம் வியாழன் வெள்ளி ஆக ரெண்டு நாள் நோன்பு வைக்க வேண்டும், அல்லது வெள்ளி சனி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் மாதத்துடைய நோன்பை தனியாக வைத்துக் கொண்டு வந்த சமயத்திலே யூதர்களும் அவ்வாறு வைக்கிறார்கள் என்று சஹாபாக்கள் தெரிவித்த போது, அப்படியானால் அதற்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள், அதற்கு முன்னால் ஒரு நோன்பு சேர்த்துக் கொள்ளுங்கள், அல்லது பின்னால் ஒரு நோன்பு சேர்த்து கொண்டு ரெண்டு நோன்பாக வையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நோன்பு நமக்கு வருகை தர இருக்கிறது. ரமலானிலே நோன்பு யாருக்காவது கலாவா இருந்தால் அவர்கள் இந்த நோன்பில் அந்த நியத்தையும் சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். அவர்களுக்கு இந்த நோன்புடைய சிறப்பும் கிடைத்துவிடும், கலாவும் நிறைவேறிவிடும். ரெண்டு நோன்பு வைக்கிறார்கள் என்றால் அவர்கள் பேரில் இருந்த ரமலானுடைய கலா ரெண்டு நோன்பு நிவர்த்தியாகும் என்கிற ஒரு செய்தியும் நமக்கு இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களை, இதே போல நோன்பிலும் சரி, ஹஜ்ஜிலும் சரி, தான தர்மங்களிலும் சரி, மக்களுக்கு செய்கின்ற சேவைகளிலும் சரி, எல்லாவற்றிலும் அவசியமானது கடமையானது என்பது இருப்பது போல உபரியானவைகளும் இருக்கின்றன. அவைகளுக்கும் நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். அதன் மூலம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பையும் அவனுடைய உயர் பதவிகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய பாக்கியவான்களிலே நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.